ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளம்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐம்பது சென்ட் இடம் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் செவ்வாழை, சந்தன மரம், தேக்கு மரம் இந்த மாதிரி போடணுன்னா போட்டுக்கலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சந்தன மரம் போட்டு சுற்றி வந்து வேலி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வேணும் அப்படின்னாலும் கல்வேலி போட்டுக்கலாம். ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல இடமா இருக்குது. இபி சர்வீஸ் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். மொத்தம் வந்து ஐம்பது சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.